சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீடிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீடிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்க நாட்டில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் சிகாகோவில் லிங்கன் எலக்ட்ரிக், விஷய் பிரிசிஷன் மற்றும் விஸ்டியன் ஆகிய நிறுவனங்களுடன் 850 கோடியில் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் NGOக்கள் தனியார் நிகழ்ச்சிகள் நடத்த தடை விதித்து பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் பள்ளிகளில் தனியார் நிகழ்ச்சிகளை நடத்த அனுமதிக்கக்கூடாது என்றும், துறையின் அனுமதி இல்லாமல் யாருக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்றும் பள்ளிக்கல்வி இயக்குநர் கண்ணப்பன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மல்யுத்த வீரர்களான வினேஷ் போகத் மற்றும் பஜ்ரங் புனியா ஆகிய இருவரும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் வினேஷ் போகத் மற்றும் பஜ்ரங் புனியா ஆகிய இருவரும் இன்று மதியம் டெல்லியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் வேணுகோபால் முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். ஒடிசா மாநிலத்தில் பிஜு ஜனதா தளம் கட்சி மாநிலங்களவை எம்பியாக பதவி வகித்தவர் சுஜித் குமார். இவரை கட்சியிலிருந்து நீக்கி அக்கட்சியின் தலைவர் நவீன் பட்நாயக் உத்தரவிட்டார். இந்நிலையில் எம்பி பதவியை ராஜினாமா செய்த சுஜித் குமார் மத்திய மந்திரி தர்மேந்திர பிரதான் முன்னிலையில் இன்று பாஜகவில் இணைந்தார். காஷ்மீர் யூனியன் பிரதேச சட்டசபைக்கு வருகிற 18, 25 அக்டோபர் 1ஆம் தேதிகளில் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில் பிரதமர் மோடி அடுத்த வாரம் காஷ்மீர் செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காஷ்மீரில் அவர் ஸ்ரீநகர், ஜம்மு உட்பட 3 இடங்களில் பொதுக்கூட்டத்தில் பேசி பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுவார் என்று தெரிய வந்துள்ளது. கென்யா நாட்டில் உள்ள நேரி மாகாணத்தில் ஹில்சைட் எண்டர்சா என்ற பள்ளிக்கூடத்தில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியர் படித்து வருகின்றனர். இந்நிலையில் மாணவர்கள் தங்கும் விடுதியில் நேற்று இரவு திடீரென பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 17 மாணவர்கள் தீயில் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 13 பேர் பலத்த தீக்காயம் அடைந்து உள்ளனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பாரா ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இந்தியா சார்பில் 32 பெண்கள் உட்பட 84 பேர் கொண்ட அணி பங்கேற்றுள்ளது. இந்நிலையில் பெண்கள் 200 மீட்டர் T12 காலிறுதி ஓட்ட பந்தயத்தில் இந்தியாவின் சிம்ரன் 25.41 வினாடிகளில் ஓடி அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறினார்.